வணக்கங்க. என் பேர் விஜயேந்திரன். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடுங்க. கடந்த பத்து வருஷமாக விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. இந்த நேனோ டிஏபி நேனோ யூரியாவை பற்றி தம்பி அருண்குமார் வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணார். அதாவது நான் லாஸ்ட் சீசனில் வந்து பண்ணிட்டு இருந்தனால இந்த சீசனுக்கு வந்து வந்து க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். கத்திரி வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரா பண்ணிட்டு இருக்கிறேங்க. அந்த கத்திரிக்கு வந்து கீழே வந்து வேர் வழியாக கொடுக்குறதுக்காக வேர் ஃபஸ்ட்டு நனைச்சே நட்டேன் டிஏபியில். அது நனைச்சி நட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வந்து செடி நல்லா வேர் ஓடிச்சு நல்லா நல்லா இருக்குது. செடி பார்க்குறதுக்கு கொஞ்சம் மற்ற கிராப் பார்க்க ஒத்த இந்த பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. செடி நல்லா பச்சையாக இருக்குதுங்க. கிடச்ச வந்து இப்போ முப்பது நாள் கழிச்சு வந்து நேனோ யூரியாவும் நேனோ டிஏபி வந்து ரெண்டு வந்து ஈச் ஃபைவ் எம்எல் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து ஸ்ப்ரேயிங் கொடுத்தேங்க. ஸ்ப்ரேயிங் பண்ண பின்னாடி வந்து நல்லா பூத்து நல்லா க செடி நல்லா பார்க்க பூ பூக்கள் நல்லா பூக்குத்துருக்கு. காய் நல்லா இறங்குதுங்க. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது செடி. அதாவது வந்து நேனோ யூரியா நேனோ யூரியா இதுக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணுறது குருணை வகையாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இந்த லிக்விட் ஐட்டம் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருக்குது, பெட்டராக இருக்குது. மேலே ஸ்ப்ரேயிங் கொடுக்குறதால ஈஸியாக செடி அப்சர்வ் பண்ணிக்கிறது எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. எங்களுக்கு வந்து கீழே வந்து ஆள் கொடு ஆள் பற்றாக்குறைக்கு வந்து கீழே வந்து உரம் கொடுக்கணும் நாங்கள். இப்போ நாங்களே வந்து ஸ்ப்ரேயிங் மேலே நாங்களே பண்ணிட்டு போகிறதுனால ஈஸியாக இருக்குது எங்களுக்கு. இது இது வந்து நல்லா இருக்குதுங்க. நல்ல பெட்டர் ரிசல்ட் நல்லா இருக்குது. கடந்த வந்து கடந்த பத்து வருஷமாக வந்து இது இருந்தால் நல்லா ரிசல்ட் நல்லா இருந்திருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்தனால எங்களுக்கு இப்போ நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. நல்லா பயன்படுத்த நல்லா இருக்குதுங்க.